அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருதோடன் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். மகர ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மகர ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு லாபத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். மகர ராசியில் உச்சபலம் பெற்று எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது ஒரு 3 வருடத்திற்கு மேலாகிறது. செவ்வாய் உச்சமடைந்து 3 வருடங்களுக்கு மேலாகிறது. உச்ச செவ்வாய் உங்களுக்கு உறுதியான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் மகர ராசி அன்பர்கள் கம்பீரமாக, தைரியமாக, திறமையாக நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு குடும்ப நபர்கள் கட்டுப்படுவார்கள். வேலை செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் உயர் அதிகாரியாக இருந்தால் உங்களுக்கு கீழ் வேலை பார்க்கக்கூடியவர்கள் கட்டுப்படுவார்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகார ஆளுமை திறனை கொடுக்க போகிறார். மகர ராசியில் ஒரு பிள்ளை பிறந்தால், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அப்பாவை டம்மி ஆகிரும். மகர ராசியில் பிறந்தவர்கள் வளர வளர ஒரு 20 வயது 25 வயது வளர வளர அப்பா கம்பீரமாக சேரில் உக்காந்துக்கிட்டு அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய அப்படி செய்ய இப்படி செய்ய அப்படின்னு அப்பா கட்டளையிடக்கூடிய வகையில் மட்டும்தான் இருப்பார். அப்பா கடினமாக உழைக்க மாட்டார். எல்லா வேலையும் மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இவர்களே பார்த்துக்குவாங்க. மகர ராசி லக்னத்தில் ஒரு பிள்ளை பிறக்கிறது என்றாலே தந்தை சொகுசு வாழ்க்கை பிற்காலத்தில் கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது ஜென்ம ராசிக்கும் இரண்டாம் வீட்டிற்கும் அதிபதியான சனி பகவான் மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் உச்சம், தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி அஸ்தங்கம். ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனியாக பாதச்சனியாக சஞ்சாரம் செய்கிறார். கடந்த 5 ஆண்டு காலமாக ஆட்டி வைத்தவன் அசந்து தூங்க போகிறான். இன்னொரு 35 நாட்கள், அதாவது பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால் பண பிரச்சனை குடும்ப பிரச்சனை பெரும்பாலும் மகர ராசி என்பவர்களுக்கு தீரும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆடாத அருங்குத்து ஆடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்க வேண்டும். மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே உங்களுடைய வேலை உங்களுடைய தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உங்களுக்கு நல்ல நேரம்தான். தை மாதம் 22ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 2ஆம் தேதி வரை உங்களுக்கு நல்ல நேரம்தான். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். முதல் 7 நாட்கள் சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேரப்போகிறார். வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கவனமாக செல்லுங்க. வேகமாக போனீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க. கை காலில் இரத்த காயங்கள் ஏற்படுத்தி விடுவார். முதல் 7 நாட்கள் மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக செல்லணும். செவ்வாய் பகவான் என்றாலே ரத்தம், கோபம், ஆத்திர அவசரம், அண்ணன் தம்பி சகோதரர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அவசர புத்தியை ஏற்படுத்துவார். பெரும்பாலும் மகர ராசி என்பர்கள் அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க, பொறுமையாக செயல்படுங்க. எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உங்களுக்கு உண்டானது. நீங்கள் சொன்னால் மற்றவர்கள் உங்கள் பேச்சுக்கு தட்ட மாட்டார்கள். இது உறுதியாக சொல்லலாம். சனி செவ்வாய் இந்த 2 கிரகங்களும் எந்த ராசியில் அமர்ந்தாலும் அவர்களுக்குண்டான பலாபலன்களை கொடுத்து தீர்வார்கள். 7.5 நாட்டுச்சனியில் பாதச்சனி குடும்பச்சனியாக சனி பகவான் 2ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்தாலும் ஒரு 35 நாட்கள் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது 7.5 நாட்டுச்சனியின் பாதிப்புகள் குறையும். மகர ராசி அன்பர்கள் 2ஆம் வீட்டில் சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது யாருக்காவது பணம் கடனாக கொடுக்காதீர்கள். யாரிடமாவது இருந்து கடன் வாங்காதீர்கள். பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியிலே உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்து 4ஆம் பார்வையால் 4ஆம் வீட்டை பரிசுகிறார். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்களில் கிணறு வெட்டலாம், போர் போடலாம், நிலத்தை சமன் செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் உங்களுக்கு உண்டு. செவ்வாய் பகவான் மிக பலமாக இருக்கிறார். 2ஆம் வீட்டின் அதிபதி அஸ்தங்க நிலையில் இருக்கும் பொழுது வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமாக இருக்கும். இப்போ ஒரு 10 ரூபா எடுத்து சேமித்து வைத்து கொள்ள முடியாது. 4ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது சுக வேதனை தீரும். 4ஆம் இடம் பலமாகத்தான் இருக்கிறது. வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களில் விரைய செலவுகள் இருந்தால் அந்த விரயம் தண்ட செலவுகள்லாம் குறையும். நிலபுல சொத்துக்கள் வழியில் வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பல வருடமாக நடந்து கொண்டிருந்தால் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மகர ராசி என்பதற்கு தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
நிலபுல சொத்துக்கள் வழியில் வழக்கு வில்லங்க இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் அந்த கடனை திருப்பி கட்டி அந்த பத்திரங்களை மீண்டு கொண்டு வந்து விடலாம். சொத்து பத்திரங்களை மீண்டும் மகர ராசி என்பவர்கள் கொண்டு வந்து விடலாம். பெரும்பாலும் மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்று 10 வருடம் 20 வருடம் நீண்ட வருட காலம் கடன் கட்டி கொண்டிருப்பவர்களை காண முடிகிறது. அந்த கடனை கட்டிட்டு சொத்து பத்திரங்களை தற்போது எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் மீட்டு விடலாம். ஒரு சிலர் தொழிலுக்காக வேலைக்காக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். லாபஸ்தானாதிபதி ஜென்ம ராசியிலே உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் உழைப்புக்கேற்ற கூடுதலான லாபங்களை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை களத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் பிரிந்து பேசாமல் நீ வேணாம் நான் வேணாம் அப்படின்னு இருந்தவர்கள் கூட பேசுவீர்கள். அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் செவ்வாயுடன் கூட்டணி சேர்கிறார். மகர ராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்தவர்கள், கல்யாணம் பண்ணி ஓரிரு வருடத்தில் பிரிந்தவர்கள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் ஒன்று சேரலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி காட்டுகிறது. குலதெய்வ அருள் உண்டு. அதிர்ஷ்டங்கள் பல மகராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் பெற்றுக்கொள்ளலாம். திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கலாம். இப்போ வந்து வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா மகர ராசி அன்பர்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி வந்து சுப காரியங்களை காட்டுகிறது. தொழிற்ஸ்தானத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர்கள் இந்த இரண்டு கிரகங்கள் ஜென்ம ராசியிலே கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும், பூக்கள் மகசூல் எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் டபுள் மடங்கு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், ஆடு மாடு கால்நடை கோழி வளர்த்து கொண்டிருப்பவர்கள் வருமானம் வந்து டபுள் மடங்காக கொடுக்கும். மகராசிக்கு ஒரு திருப்தி. உச்ச செவ்வாய் உறுதியாக ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறது. மகர ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து தைரியமாக எதையும் செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் கோச்சாரத்திலே செவ்வாய் உங்களுக்கு பிள்ளையார் சுழி போடுகிறார். அதை வச்சு நீங்கள் முன்னேறி விடலாம். முதல் 14 நாட்கள், அதாவது மாசி மாதம் 7ஆம் தேதி வரை புதன் வந்து ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் சுக்கிரன் புதன் கூட்டணி. அலைச்சல், வேலை தொழில் விஷயமா இடம் பெயர்வு. சில பேர் வந்து கோயிலுக்கு சென்று வருவீர்கள். சில பிரயாணங்கள் கூட போகலாம். செலவுகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
மாசி மாதம் 7ஆம் தேதி இரண்டாம் வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். பேச்சால் வாக்கால் மகராசி என்பதற்கு யோகம் உண்டு. புத்திசாலித்தனமாக நீங்கள் பேசி காரியங்களை சாதித்து கொள்வீர்கள். மாசி மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு படித்து கொண்டிருப்பவர்கள், போட்டி பந்தய தேர்வு எழுதக்கூடியவர்கள் மாசி மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். சூரியன், சனி, புதன் 3 கிரகங்கள் இரண்டாம் வீட்டில் கூட்டணி சேரும் பொழுது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. மூன்றாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். முயற்சித்த காரியங்கள் மகராசி என்பதற்கு வெற்றி தான். தைரியமாக எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கலாம். ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது தைரியம், வீரம், பராக்கிரமத்துடன் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் மகர ராசிக்கு உண்டானதாக இருக்கும். செவ்வாய் உச்சபலம் பெற்று உறுதியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கிறார், வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கிறார். கவலைப்பட தேவையில்லை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.